ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் பத்து ஐந்தாம் திருமொழி. இதில் செங்கீரை பருவத்தை பற்றி பேசுகிறார். அது குழந்தை அசைத்து ஆட்டுதல். அது குழந்தை வளர்ந்துட்டுருக்கு, தவழறது, நிற்க முயற்சிக்கிறது. ஆனால் ஒரு காலில் பலம் இல்லை. ஆனால் நம்ம கையை பிடிச்சின்னு நம் விரலை பிடிச்சிட்டு நிற்கும். ஆனால் நிற்க முடியாத ஆடும். ஒரு காலில் வலு வலிமை இல்லாததுனால அந்த பருவத்தை செங்கீரை பருவம் என்று சொல்வது வழக்கம். செங்கீரை செடி எப்படி காற்றில் அசையுமோ அது மாதிரி குழந்தையும் நம் விரலை பிடித்து கொண்டு நின்று கொண்டு அசையும். அதான் செங்கீரை பருவம். இந்த கற்பனையில் இந்த பாசுரத்தை படிங்க. உய்ய உலகு படைத்து உண்ட மணிபயிரா ஊழிதோறும் ஊழி பல ஆலின் இலை அதன் மேல் பைய உயோகுதுயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீள் நயன தஞ்சன மேனியனே செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செல்வு புலி மகரக் காது திகழ்ந்திலக ஐய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. உய்ய உலகு படைத்துண்ட மணிபயிரோ ஊழிதோர் ஊழி பல ஆலின் இலை அதன் மேல் பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கைய நீள் நயன தஞ்சனமேனியனே செய்யவள் சே செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செல்வு புலி மகரக் காது திகழ்ந்திலக ஐய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. இதோ ஒரு தாளத்தில் நிற்கிற மாதிரி இருக்குது நான் படித்தது கூட. இந்த இதுக்கேற்ற மாதிரி குழந்தை ஆடும். கண்ணனை பற்றி எல்லாம் என்ன சொல்கிறா பாருங்க. யசோதை சொல்கிற பாசுரமாக கற்பனை பண்ணிக்கோங்க. உய்ய பல உய்ய உலகு படைத்து உண்ட மணிபயிரா, உலகு படைத்து உய்ய உண்ட மணிவயிரா அப்படின்னு படிக்கணும் நம்ம. இந்த உலகை படைத்தான், அது உய்யுமாறு பிரளய காலத்தில் உண்டான். அப்படிப்பட்ட பெரிய வயிறை உடையவனே, அதான் அர்த்தம். உலகு படைத்து உய்ய உண்ட மணிவயிரா. அவன் உண்ணாவிட்டால் இந்த உலகு அழிந்து போயிருக்கும் பிரளய காலத்தில். அதனால் அது உஜ்ஜீவதற்காக உண்டான் அப்படிங்கிற மெசேஜ் இதில் முக்கியம். ஊழிதோர் ஊழி பல ஆலின் இலை அதன் மேல். ஒவ்வொரு ஊழியிலும் இந்த மாதிரி பிரளய காலத்தில் இந்த உலகத்தை உண்டு தன் வயிற்றில் வைத்து ஆலிலையின் அதன் மேல் பைய உலோ பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே.
பையனா நிதானமாக, ஒரு அவசரமும் இல்லாமல் அமைதியாக உயோகு துயில், யோகு துயில் ஆழ்வார் உயோகுன்னு இன்னும் நல்ல தமிழ் எழுதியிருக்கார். உயோகுதுயில் யோக நித்திரை செய்தான் ஆலிலையின் மேல். என்ன அந்த உண்ட மணி வயிறாக இருக்கா. உய்ய உலகு படைத்து உய்ய உண்ட மணிவயிறா, அந்த சா அந்த அந்த உலகத்தை உண்டதை உண்டபோது அந்த அன்னவசம் செய்வதற்காக, அதாவது உண்ட பிறகு வருகிற தூக்கத்துக்கு அன்னவசம் பேர். அதற்காக ஒவ்வொரு ஊழியிலும் ஆலின் இலை அதன் மேல் பைய உயோகுதுயில் கொண்ட பரம்பரனே. அர்த்தமாக பைய உலோகு பைய யோகுதுயில் கொண்ட யோக நித்திரை செய்த பரம்பரனே பரமாத்மனே. பங்கைய நீள் நயனத்து அஞ்சன பேணியனே. எவ்வளோ அழகாக இருக்க பாருங்க. பங்கைய நீள் நயனத்து அஞ்சன மேனியனே. மேனியோ கருப்பு, அஞ்சனம் மை போன்ற நிறம். பங்கைய நீள் நீள் நயனம் கண் நயனம் கண்கள், பங்கைய நீள் நீண்ட கண்கள், பங்கயம் தாமரை போன்ற நீண்ட கண்கள், மை மையை மையை நிறத்தில் திருமேனி. அதான் பைய நீ பைங்கைய நீள் நயனத்து அஞ்சனமேனியனே செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி. நின் அகலம் செய்யவள் உம்முடைய திருமார்பில் இருக்கிற அகலம்னா திருமார்பு, உம்முடைய திருமார்பில் இருக்கிற செய்யவள் லக்ஷ்மி பிராட்டியினுடைய க்ஷேமத்தை மனத்தில் கொண்டு நீ ஆடப்போகிற, அதனால் அவளுக்கு ஏதாவது அசௌரியம் வந்துடக்கூடாது, அவளுடைய க்ஷேமத்தை கருதி அப்படின்னு அர்த்தம். உன்னுடைய திருமார்பில் நித்தியவாசம் செய்கின்ற லக்ஷ்மி பிராட்டியினுடைய க்ஷேமத்தை மனத்தில் கருதி கொண்டு அதே சமயத்தில் செல்வு பொலி மகர காது திகழ்ந்திலக, காதில் மகர குண்டலங்கள் போட்டுருக்கான் கண்ணன். செல்வு பொலிக்கிறது, அது செல்வத்தை பொலிக்கிறது. இவனுடைய என்ன சொல்கிறது, இவனுடைய செல்வத்தின் மதிப்பு நந்தகோபருடைய செல்வத்தை வெளிக்காட்டுகின்ற மாதிரி இருக்கிறது மகர குண்டலங்கள். அந்த மகர காது திகழ்ந்திலக, காதி காதில் அணிந்த மகர குண்டலங்கள் அழகாக விளங்கும்படியாக பிரகாசிக்கும்படியாக ஐய எனக்கொரு கால் ஆடுக செங்கீரை. ஐயன் மரியாதையோடு கூப்பிடுறா, எனக்கு ஒரு கால் ஆடுக செங்கீரை பருவம். அந்த செங்கீரை பருவத்தினுடைய அந்த செடி மாதிரி ஆடுற மாதிரி ஆடிக்காம்பி ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஆயர்களுடைய போர் ஏறே, போர் செய்வதற்கு தயாராக இருக்கிற காளை போன்றவனே ஆடுக ஆடுகவே. படிக்கும் போதுன்னு நினைக்கிறேன். உய்ய உலகு படைத்து உண்ட மணிமயிரா ஊழிதோர் ஊழி பல ஆலினிலை அதன் மேல் பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கையர் நீள் நயனத் தஞ்சன மேனியனே செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செல்வு புலி மகர காது திகழ்ந்திலக ஐய எனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக ஆடுகவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.